Remax, my device, my life, coming soon.
Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய் திருதி ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னெண்டு வரை.
இது லவ் மேரேஜ் தான். ஒரு ஒரு பயங்கரமான ஒரு லவ் மேரேஜ்.
காஞ்சனா படம் மூவி பார்த்துட்டு நான் கால் பண்ணேன்.
ஆ.
கால் பண்ணோன்னு அக்கான்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த பொண்ணுக்கு இந்த பையனா,
யோசிப்பாங்க.
ம்.
ம்.
இந்த பையனுக்கு இந்த பொண்ணா அப்படின்னு எல்லாருமே ஒரு மாதிரி
ஆ.
யோசிப்பாங்க.
ஆ.
பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. யாருன்னா எதனா சொன்னால் நம்மளுக்கு என்ன வந்து நம்ம லைஃபு நம்ம வாழணும், அவ்வளோதான்.
ஆ. ஆ.
குழந்தை பொறந்ததே வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஹாப்பினஸ். என்னன்னா ஒரு
நிறைய பேர் என்ன நினச்சாலும் இவங்களுக்குலாம் குழந்த பொற பிறக்காதுன்னு சொல்லிட்டு அந்த திங்கிங்லேயே அந்த தாட்லேயே இருந்திருக்காங்க.
பொறக்காது அப்படின்னு.
எல்லாரும் என்ன பேச ஆரம்பிச்சா, எதுக்கு உனக்கு இந்த தேவையில்லாத வேலைலாம், இவரெல்லாம் மேரேஜ் பண்ணிட்டு.
ம்.
எப்படி நான் பையனை இப்படி ஒரு அளவுக்கு கொண்டு வர போகிறோம், எப்படி இதாக போகிறோம், என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோன்னே தெரியல.
ம்.
அது எல்லோரும் சொன்னாங்க, எதுக்கு வச்சுக்கிட்டு இருக்க, வேண்டாம் அப்படின்லாம் சொன்னாங்க. என் பிள்ளைய நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம் அப்படின்ட்டு, அதை சாவடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சொன்னாங்க.
ம். ம். வேண்டாம். அப்புறம் தான் மத்தவங்களுக்கு புரியும்.
இது லவ் மேரேஜ் தான். ஒரு ஒரு பயங்கரமான ஒரு லவ் மேரேஜ். ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகள், அவ்வளோ ஸ்ட்ரகிளுக்கு அப்புறமா வந்து நாங்கள் வந்து மேரேஜ் பண்ணோம். லவ் கம் அரேஞ்ச் மேரேஜ்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஃபஸ்ட்டு காலேஜ் மேட் இவங்க. நான் வந்து லா படிக்கும்போது கிளாஸ்மேட் இவங்க. கிளாஸ்மேட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஆகி ஃப்ரெண்ட்ஸ்லேயே பயங்கர க்ளோஸ் ஆகிட்டோம். இல்லவே அப்படியே நீங்கள் சொல்லு.
என்னோடய காலேஜ் மேட் தான் இவங்க.
ஆ.
காலேஜில் தான் மீட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து நான் டூ இயர்ஸ் கழிச்சு வந்து நான் வேறு காலேஜ் போயிட்டேன், ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி போயிட்டேன். அப்புறம் வந்து காஞ்சனா படம் மூவி பார்த்துட்டு நான் கால் பண்ணேன்.
ஆ.
கால் பண்ணோன்னு அக்கான்னு சொல்லிட்டாங்க.
ஆ. <laughs>
பட்டா
ஓரளவுக்கு தெரியும், ஆனால் அவ்வளோவா பேசிக்க மாட்டோம்.
ஆ.
ஆமாம்.
ஆ கால் பண்ணி
ஆ சொல்லுங்க அக்கா அப்படின்னா,
கால் பண்ணி
ஆ.
அக்காவா?
<laughs>
ஏன்னா ரெண்டு பேர் சேம் பிரபாதின்ற நேமில் இருக்காங்க. அதனால கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு, அவங்க பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ!
அப்புறமா இல்லை இல்லை நான் ஃப்ரெண்ட், ஓ ஓகே ஓகே. ஏன்னா அப்போ ரொம்ப க்ளோஸ் இல்லை.
ஆ.
அப்புறம் அந்த ஃபைனல் இயர் அந்த ஒன் இயரில் வந்து வெளியே போனதுக்கப்புறமா ஃபோனில் பேசி பேசி பயங்கர க்ளோஸ் ஆகிட்டோம். பயங்கர அப்போ லவ் இல்லை.
அப்ப லவ் கிடையாது.
அப்புறம் அப்படியே பேச ஆரம்பித்தோம், பயங்கர ஃப்ரெண்டாக ஆகிட்டோம். அப்படியே போயிட்டு இருக்கும்போது எங்களுக்குள்ள சேமாக நான் என்ன நினைக்கிறோம் அதே
ஒரே நான் என்ன நினைக்கிறேனோ அதான் இவங்கன்னு நினைப்பாங்க, இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் சேம் திங்கிங் வந்து ரெண்டு பேரும் சேமாக இருக்கும்.
ம்.
சேமாக இருக்கும்.
ம்.
அப்போவே வந்து எனக்கு கொஞ்சம் ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம்.
சரி உடனே சொன்னால் அதை தப்பாக எடுத்துப்பாங்களோ அப்படின்னு சொல்லி அப்படியே சொல்லலை.
இருந்தாலும் அப்போ நீங்க ரெண்டு பேரும் தனித்தனியா தான் இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்
ஆமாம்
நீங்க ஒரு காலேஜ், நீங்க ஒரு காலேஜ்.
ஆமாம் ஆமாம்
ஆமாம் மாறிட்டேன். ஃபஸ்ட் இனிஷியலாக இப்போ இன்ட்ரோ ஆகும்போது கிளாஸ்மேட்டாக இருக்கும்போது ஒரு காலேஜ் தான். அப்போ ரொம்ப பேசினது இல்லை. அப்புறம் காலேஜ் மாறினதுக்கு அப்புறமா தான் வந்து ஃபைனல் இயர்லாம் பேச ஆரம்பித்தோம்.
ம்.
ம்
யார் ஃபர்ஸ்ட் லவ் ப்ரொபோஸ் பண்ணது?
இவங்க தான்.
ஆ.
நான் தான் சொன்னேன். சொல்லும் போதே பயங்கர நர்வஸ். சொல்லி நோன்னு சொல்லிட்டாங்கன்னா எனக்கு பயங்கர கஷ்டமாயிருமே அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ.
ஆனால் கண்டிப்பாக அது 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 வரைக்கும் அந்த ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஷிப்பே வந்து பயங்கர ஒரு லவ்வாக தான் போயிட்டு இருந்தது.
ம்.
அப்போவே கண்டிப்பாக சொல்லுவாங்கன்னு ஒரு பக்கம் இருந்தது. ரெண்டு மைண்டடாக இருந்தது.
ம்.
என்ன பண்ணலாம், சரி சொல்லிடுவோம், மனசில் இருக்கிறது என்ன சொல்கிறாங்களோ சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன்.
ம்.
சொன்ன உடனே வந்து நேரில் வந்து சொல்லு அப்படின்னாங்க.
ம்.
இல்லை ஸ்டார்டிங்கில் நான் ஒத்துக்கல.
நேரில் வந்து ஆமாம்
ம்.
எப்படி சொல்கிறது, கொஞ்ச நேரம் சரி அலைய விடலாம் அப்புறம் சொல்லலாம்.
ஆ. ஆ.
வேல்யூ இருக்காதுல்ல சீக்கிரமாக சொல்லிட்டா, அதனால சொல்லிட்டு நல்லா அலைய விட்டேன்.
சரி.
ஆமா.
அதுக்கப்புறம்
டென் டேஸ்க்கு அப்படியே ஒரு மாரி பதட்டமாவே இருந்தது. எக்ஸாம் ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ண மாரி.
ஆ.
அப்புறம் சரின்ட்டு அப்புறமா தான் நேர்ல வந்து ஓகே நானும் லவ் பண்றேன்னு சொல்லிட்டு சொன்னோனே, அப்பா அப்படியே உலகமே நம்மகிட்ட அந்த மாரி ஒரு ஃபீல். பயங்கர லவ். ஆனா லவ் வந்து இவங்களோட என்னது கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
அப்போ என்ன கம்மியாக இருக்கும்.
ரெண்டு பேருமே பயங்கரமான ஒரு லவ் தான். ஆமா. வெளிய பார்க்குறவங்களுக்குலாம் வந்து எப்படி மேரேஜ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க.
ஓ, இந்த பொண்ணுக்கு இந்த பையனா, இந்த பையனுக்கு இந்த பொண்ணா அப்படின்னு
ம்.
ஆ.
அது யோசிப்பாங்க.
எல்லாருமே ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
ஆ. ஆ.
யாருன்னா எதனா சொன்னால் நம்மளுக்கு என்ன வந்து நம்ம லைஃபு நம்ம வாழணும், அவ்வளோதான்.
ஆ.
ஆனா எங் எங்கேயுமே அந்த ஒரு தாட் வந்ததே இல்ல.
உங்களுக்கு ஆ.
இவர் இப்படி இருக்காரு அந்த தாட்லாம் ஃப்ரெ ஃப்ரெண்டா இருக்கும்போதே வந்து வந்ததில்ல.
ஆ.
ஆ அதனால மேரேஜ்க்கு அப்புறம் அப்படியே தான்.
ஆ.
யூசுவலா நார்மல் கப்புள் எப்படி இருப்பாங்களோ அதே மாரி தான் வந்து போயிட்டுருக்கு.
அதான் நான் தான் ரெண்டு கையாக இருக்கேனே, அவர்
அப்படிங்கிற மாரி. ஆ.
ஆமா.
கை இருந்தானா இல்லைன்னா என்ன, எனக்கு நார்மல் நார்மல் பர்சன் மாதிரி தான் இருக்காங்க.
ஆ. ம்.
ஆமா. எந்த ஒரு இடத்துலயுமே வந்து அந்த இது தாட்டே வந்து வந்ததில்ல.
ம்.
நார்மலா நானுமே இருப்பேன். எனக்கு டக்குன்னு ஏதாவது வேணும் ஷர்ட் போடணும்னா டக்குன்னு போட்டுட்டுருவாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா வேலையுமே நானே பண்ணிடுவேன். சின்ன சின்ன வேலை இந்த பட்டன் போடுறது, சின்ன சின்ன விஷயம் தான் வந்து பண்ண முடியும்.
ம். ம்.
அதுக்கு மட்டும் டக்குன்னு வந்துருவாங்க. அவங்களே பார்த்துருவாங்க.
ம்.
அவங்க எங்க அம்மா வந்து இவ்வளோ வருஷம் என்ன பார்த்துருந்தாங்க. அதுக்கப்புறமா அடுத்து என் ஒய்ஃப் தான் வந்து ஃபுல்லா பார்த்துக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு நான் ஒரு குழந்தையா அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ.
கேரிங், பயங்கர கேரிங்காக பார்த்துப்பாங்க.
ம்.
இப்படி நான் ஒன்று நைட் எதனா ஒன்று மனசில் நினைக்கிறேன்னா அது இவங்க வந்து காலையில் வந்து வாங்கிட்டு வந்து தருவாங்க.
ம்.
அது மாதிரி செம்ம கேரிங், செம்ம லவ்.
ம்.
சான்ஸே இல்லை. நான் தான் ரொம்ப லக்கி.
<laughs> உங்களுக்கு புடிச்சது அவங்ககிட்ட?
<laughs> எனக்கு புடிச்சது கொஞ்சம் அப்பப்போ சண்டை போடுவாங்க.
ம்.
அதெல்லாம் அதெல்லாம் இருந்தாலுமே வந்து அந்த கேரிங்ல வந்து எந்த ஒரு குறையும் இருக்காது. லவ் வந்து
லவ்னா சண்டை வரதான் செய்யும்.
ம்.
ஆமா.
அப்புறம்
அந்த சண்டை போடாம இருந்தாலும், என்ன இது ஏதோ சண்டை போடாமலே இருக்காங்களே! எதுவும் சரியில்லையே அப்படின்ட்டு இருக்கும்.
ஆ.
அந்த மாரி வந்து எல்லா கேரக்டருமே பிடிக்கும்.
ம்.
எதுவுமே வந்து யோசிக்க மாட்டாங்க. டக்குனு வந்து பேச மாட்டாங்க. அந்த மாரி நெறைய ந நல்ல கேரக்டர் இருக்கு.
ஆ.
பொசசிவ்னஸ்னால
<laughs> பொசசிவ் ஜாஸ்தி அவங்க.
ஆ.
ஆமா.
ஃப்ரெண்டு கூடலாம் போ திட்டிக்கிட்டே இருப்போம், போகக்கூடாது,
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ் பாய் ஃப்ரெண்ட்ஸ்
என் கூடயே தான் இருக்கும்.
ஆ.
என் ஃப்ரெண்டு பசங்க கூட போறதுக்கே வந்து விட மாட்றாங்க.
ஆ.
போகக்கூடாது என் கூட இரு.
ஆ.
ஆல்மோஸ்ட் வந்து வீட்ல நான் நெறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன் இவங்க கூட.
ம்.
அப்படி இருந்தாலுமே ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ஒன் ஹவர் போயிட்டு வந்துரமான்னா, நோ அதெல்லாம் இல்ல <laughs> அப்படின்னுவாங்க.
ஹர்ட்லாம் நான் ஏன் ஆகணும்?
ம்.
அவங்க அவங்கள தான் ஹர்ட் பண்ண வைப்பேன். நான் எப்பவுமே ஹர்ட்லாம் ஆக மாட்டேன்.
ம். ம்.
ஆமா. ஏன்னா
ஹோட்டல்ஸ்லாம் நிறைய போகும்போது ரெண்டு சேரில் உட்காந்துட்டு இருப்பாங்க, ஆப்போசிட் ஆப்போசிட்.
ம்.
இந்த சேர் இந்த சேர் காலியாக இருக்கும்.
ம்.
நான் போகும்போது மாமா வந்து உட்காருமான்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
இவங்க என்னோட ஆப்போசிட்டில் வந்தோன்னே அவங்க எழுந்திரிச்சிட்டு போயிடுவாங்க.
ஆ.
அதெல்லாம் ரொம்ப ஹர்ட்டிங்காக தான் இருக்கும்.
அதெல்லாம்
பண்ணுறவங்க பண்ணுறாங்க, நம்மளுக்குன்னா வந்து நம்ம லைஃப் நம்ம ஜாலியாக
ம். ம்.
ஆட்டோ
இருக்கணும், அவ்வளோதான்.
அவங்கள நீங்க கண்டுக்கிறது இல்லையா என்ன?
நான் கண்டுக்கவே மாட்டோம். நம்ம ஏன் கண்டுக்கணும்?
ஆ. ஆ.
நம்ம கடை நம்ம ஹர்ட் பண்ணிட்டு நம்ம அழுதுகிட்டே இருக்க வேண்டியதுதான்.
நான் தான்
அதெல்லாம் எதுவுமே கண்டுக்கவே
ஆ.
நான் தான் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா ஃபீல் பண்ணேன்.
கூடாது.
ஏன் இயல்பா இயல்பா இருக்கலாமே! ஒரு நார்மலா ஒருத்தவங்க வந்து உட்கார்றாங்கன்னா வந்து அவங்க உட்காந்துருப்பாங்கல்ல. நான் வந்து உட்கார்ந்த உடனே டக்குன்னு ஏந்திச்சு போறாங்க.
ம்.
ஏன் என்ன வந்து வித்தியாசமா பார்க்குறாங்க?
ம்.
எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னு. ஏன் அதெல்லாம் விட நீ அவங்க நம்ம மேல தப்பு இல்ல.
ஆ.
அது அவங்க மேல தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே வந்து சொல்லுவாங்க.
ம்.
பார்க்குற கண்ணில் தான் குறை இருக்குது, நம்ம மேலே எதுவுமே இல்லை.
ம். இல்லங்களா?
எனக்கு அது குறையே இல்ல. எங்க அம்மா வந்து நான் வந்து அ அல்டிமேட் அவங்க. ஏன்னா வந்து திருப்பி பத்து வயசுல திருப்பி அது குழந்தை பார்த்துக்கிற மாதிரி சாப்பிட விட்டுறது, ட்ரெஸ் போடுறது, குளிக்க வைக்கிறது எல்லாமே அப்படியே வந்து பார்த்து எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் பண்ண மாட்டாங்க.
ம். ம்.
முகம் சுளிக்கிறது எதுவுமே இருக்காது.
ம்.
அப்படியே இவ்வளோ வயசு வரைக்கும் என்னை வந்து பார்த்துக்கிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அப்படியே ஒய்ஃப் வந்தவொடனே அவங்களுமே அதே மாதிரி எந்த அம்மாவுக்கு வந்து குறைஞ்சவங்களான்ற மாதிரி அவங்களுமே வந்து சேம் இன்னொரு அம்மா மாதிரி தான் வந்து சொல்லுவேன் நான்.
ம். ம்.
ஃபஸ்ட்டு குழந்தை எப்பயுமே இவங்க ஃபஸ்ட்டு இவங்க தான் கேர் பண்ணிட்டு தான் அப்புறம் அவளுக்கு போவேன்.
ஓ! அப்படிதான். முதல்ல முதல் குழந்தை.
முதல் குழந்தை, ரெண்டாவது குழந்தை அவங்க.
ஆ. ஆ.
குழந்தை பிறந்ததே வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஹாப்பினஸ். என்னன்னா ஒரு
நிறைய பேர் என்ன நினச்சாலும் இவங்களுக்குலாம் குழந்தை பொற பொறக்காதுன்னு சொல்லிட்டு அந்த திங்கிங்லேயே அந்த தாட்லேயே இருந்திருக்காங்க.
பிறக்காது அப்படின்னு
ம்.
ஒரு ஒன் இயராக மேரேஜ் உடனே குழந்தை கன்சீவ் ஆகல அவங்க. ஒன் இயராக வந்து ஆச்சு.
ம்.
ஒன் இயர் அந்த ஒன் இயர்லேயே வந்து இப்படி மேரேஜ் ஆயிடுச்சா ஆயிடுச்சு, பாப்பா இருக்கா இல்லைன்ன உடனே
பாப்பா இருக்கா, பாப்பா இருக்கா, பா
ஆ.
இல்லைன்ன உடனே ஓகே அப்படி இப்படி இருந்தால் ஆகாது அப்படின்ற மாதிரி ஆ அப்படி ஆயிடுறாங்க.
நெறைய வசைபாடுகள்.
மாற்றுத்திறனாளியாக இருந்தாலே அவங்களுக்கு வந்து குழந்தை இருக்காது அப்படின்ற மாதிரி
குழந்தை இருக்காது அந்த தாட்லேயே இருக்காங்க எல்லாரும்.
ம்.
ஆனால் அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் ப்ரூவ் பண்ணியிருக்கோம்.
அந்த மாதிரி.
ம். அதுக்கப்புறம் ஆ.
ஸோ எங்கள் பா பாப்பா தான் வந்து அந்த அதுக்கான ஒரு சாட்சி. அவங்க வந்தாங்கன்னே வந்து எல்லாமே வந்து பிரேக் ஆயிடுச்சு.
ஆ.
அவங்க வந்து பயங்கர ஸ்பெஷல் அவங்க பாப்பா.
ஆ. ஆ.
அவ அவ காட் கிஃப்ட்டு தான் எங்களுக்கு.
ம்.
ரொம்ப காம்ப்ளிகேஷனுக்கு அப்புறம் தான் அவள் பிறந்தா.
ம்.
அவள் வந்ததுக்கப்புறம் லைஃபே அப்படியே சேஞ்ச் ஆன மாதிரி ஒரு ஃபீலு.
ம்.
இவங்க எங்கன்னா வெளியே போயிட்டா கூட அவள் தான் என்னை பார்த்துப்பா.
ஆ.
அம்மா அம்மா வாங்கன்னு சொல்லிட்டு இந்த தலைலாம் என்னை கோதி விடுவா.
ம்.
நான் ஏன்னா எப்படி டவுனாக இருக்கும்போது கண்ணெல்லாம் இப்படி வந்து தொடச்சி விடுவா.
ம். ம்.
எல்லாமே ஒன்றரை வயசு தான் ஆகுது அவளுக்கு.
ம்.
எல்லாமே எப்படி சொல்கிறது, கடவுள் எல்லாமே கடவுள் தான்.
எல்லாமே தெரியும். சோகமாக இருக்காந்தாங்கலாம் சோகமாக இருக்க அப்படியே தடவி கொடுப்பாங்க. ஹாப்பியாக இருந்தால் அவங்களும் சேர்ந்து அப்படியே ஜாலியாக அப்படியே டான்ஸ் ஆடுவாங்க.
ம்.
அந்த மாதிரி பயங்கரமான ஆக்டிவாக.
ஆ.
லவ் பண்ணி ஒன் இயர் தான் ஆகுது. கல்யாணம் முடிச்சு த்ரீ இயர்ஸ் ஆகுது.
ஆ. லவ் பண்ணி ஒன் இயர் ஆகுது.
ஆ ஒன் இயர்க்குள்ளே வந்து ஒன் ஒன் இயர்க்கு அப்புறம் வீட்டில் சொல்லி கடகன்னு மேரேஜ் முடிச்சுட்டேன்.
ஒன் இயருக்கு அப்புறமா மேரேஜ் பண்ணேன்.
மேரேஜ் முடிச்சிட்டீங்க.
என் ஃப்ரெண்ட்ஸுமே
நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்களுக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் ஹேண்ட் வைக்கலாம் இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
ஆர்டிஃபிஷியல் ஹேண்ட் வச்சா கூட ஒரு சில வேலை தான் செய்ய முடியும்.
ம்.
எல்லா வேலையுமே வந்து பர்ஃபெக்டாக எதுவும் பண்ண முடியாது.
ம்.
அதான் எனக்கு அது அதெல்லாம் எதுவும் வேணாம், இப்படி இருந்தாலே இது நல்லா தான் இருக்குது.
நீங்க ஆ.
இன்கேஸ் வந்து கடவுள் வந்து என்கிட்ட வந்து உனக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு கேட்டாங்க, உனக்கு என்ன விஷயம் உனக்கு வேணும், ஒரு வரம் கொடுக்குற மாதிரி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து கை தான் கேட்பேன். ஏன்னா எனக்கு வந்து அது இல்லாமல் பழகிட்டேன் ஓகே, பட் இருந்தாலுமே ஒரு சின்ன ஒரு ஏக்கம் வந்து எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இன்னும் கைகள் இருந்தால் இன்னும் வந்து பெட்டராக பண்ண முடியுமோ, இன்னும் நம்ம வந்து இயல்பான ஒரு மனிதர்களாக வந்து வாழ முடியுமா அப்படிங்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் இருக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ திருப்பி கடவுள் வந்து வரம் கொடுத்தா கண்டிப்பாக கை கண்டிப்பாக கேட்பேன்.
ச சண்டை போடுவோம். ஆனால் வந்து சண்டை போட்டு முடிச்சதுக்கப்புறம் இவங்க தான் ஃபஸ்ட்டு காம் ஆவாங்க. நான் வந்து ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டே இருப்பேன் எப்பவுமே.
ம். ம்.
ஆமாம்,
ஆனால் இவங்க தான் எல்லாத்துக்கும் பொறுத்து போவாங்க, எல்லாமே ரொம்ப கேரிங்காக பார்த்துப்பாங்க.
ம்.
எவ்வளோ பெரிய சண்டை வந்தாலும் மேக்ஸிமம் ஒரு நாள் தான், மறுநாளே அந்த இயல்பாக நடக்காத மாதிரி ஆகிடுவோம் நாங்கள்.
ம்.
அது மாதிரி ஆகிடுவோம். எல்லாருமே அப்படி இருந்தால் நல்லா. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சண்டை போட்டு ரொம்ப நாள் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அது மாதிரிலாம் இல்லாமல் மேக்ஸிமம் ஒரு சண்டை அன்னையோட முடிச்சிடணும். அது அது திருப்பி வந்து கொண்டு போகக்கூடாது. அதுதான்.
இவங்க இந்த லைசன்ஸ் வாங்குனதால ஒரு நாலு பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியாக வந்து லைசன்ஸ் வந்து வாங்கலாம். அது நினைக்கும் போது இன்னும் நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன்.
ஏன்னா நிறைய மாற்றுத்திறனாளி வந்து அந்த ஸ்ட்ரகிள் இருக்காங்க ஆல்ரெடி.
ஈஸியாக கிடைக்கிறது இல்லை எதுவுமே.
ம்.
ரொம்ப இதுக்கு பின்னாடி ந- நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருந்திருக்கு. நான் கூடவே இருந்து பார்த்துருக்கேன்.
ஆமாம், கஷ்டப்பட்டு தான் வந்து வாங்கினது இது. இதுக்கப்புறம் வர மாற்றுத்திறனாளிகளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றது வந்து நாங்கள் நம்புகிறோம். சொல்.
மேரேஜ் டைம் தான் ரொம்ப வந்து டிஃபிகல்ட்டியாக இருந்தது. மேரேஜ் பண்ணுவோமா பண்ண மாட்டோமான்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஒரு ப்ராப்ளத்துலேயே போயிடுது. வீட்டிலலாம் வந்து ஒத்துக்கவே இல்லை. ஸ்டார்டிங் சொன்னோடனே எல்லாரும் என்ன பேச ஆரம்பிச்சோன்னா, எதுக்கு உனக்கு இந்த தேவையில்லாத வேலைலாம், இவரெல்லாம் மேரேஜ் பண்ணிட்டு.
அதான் நிறைய பார்த்து இவங்க ஃப்ரெண்ட்ஸு சில பேர், சில நிறைய பேர் வந்து சப்போர்ட்டிவாக சொன்னாங்க. சில பேர் வந்து எதுக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த மாதிரி ஏன் நார்மல் பையனை கட்டிக்கோ, எதுக்கு இந்த பையன் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் வீட்லேயுமே வந்து பயங்கரமாக ஒத்துக்கவே இல்லை. அது பெரிய ஸ்ட்ரகிள் ஆகி இவங்க ஸ்ட்ராங்காக வந்து ஒரு
அது பய எப்படி சொல்லவே வார்த்தை இல்லை, அப்படிலாம் ஹர்ட் ஆச்சு. ஆனால் வந்து நான் அவங்களுக்கு வந்து இல்லை மேரேஜ் பண்ணால் இவங்கள தான் மேரேஜ் பண்ணிப்பேன், வேறு யாரும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்கள சம்மதிச்சு வச்சுட்டு அப்புறம் தான் வந்து ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணோம். அதுக்கப்புறம் நிறைய பேர் எதனா கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. நம்மளுக்குலாம் ஏன் அவங்க பதில் சொல்லணும், நம்ம வாழ்ந்து காட்டணும்னு சொல்லிட்டு நாங்கள் மேரேஜ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு பாப்பாவோட நல்லா ஹாப்பியாக இருக்கோம்.
மேரேஜ் டைமில் பார்த்தீங்கன்னா இவங்க சைடில் இருந்தவங்க தான் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி வந்து ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணாதீங்க, ஒத்துக்காதீங்கன்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. நான் இல்லைங்க, அவங்க விருப்பம், நாங்கள் லவ் பண்ணுறோம் அதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னேன். அதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அவங்க சைடில் ஃபோன் பண்ணி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து நீ நார்மலாக நார்மல் மாதிரி தானே இருக்க, உனக்கு என்ன குறை, நீ வந்து பண்ணு, மேரேஜ் பண்ணு, நீ நல்லா பார்த்துப்ப, அந்த பொண்ணை வந்து வேறு யாராவது மேரேஜ் பண்ணுறத விட வந்து நீ நல்லா தான் பார்த்துப்ப அப்படின்னாங்க. இவங்களுக்குமே வந்து எங்கள் வீட்டில் பயங்கர ப்ரெஷரு, ஒரே ப்ர பிரச்சனை பண்ணி வேறு வேறு ப்ரொஃபைல்லாம் காட்டினாங்க. பாரு நல்ல மாப்பிள்ளை இருக்கான், இவனெல்லாம் கட்டிக்கோ சொல்லிட்டு. எதுவுமே வேணாம் எனக்கு, நான் அவரை தான் கட்டுவேன்னு சொல்லிட்டு வந்து ஒத்த காலம் நின்று ஒரு ஆறு மாதம் ஸ்ட்ராங்காக நின்னாங்க. எதுவுமே வேணாம், பண்ணவே மாட்டேன்னு சொல்லிட்டு. அப்புறமா அவங்களே முடிவு பண்ணாங்க, இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது, சரி அவங்க இஷ்டம் போலே பண்ண வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் அப்பா அம்மா ஒத்துக்கிட்டு ரெண்டு பேர் வீட்லேயுமே சம்மத சம்மதத்தோடு தான் வந்து மேரேஜ் பண்ணோம்.
நீங்கள் எனக்கு கிடச்சது ரொம்ப thank you. நான் வந்து நான் அடிக்கடி கோவப்பட்டுகிட்டே இருக்கேன், அதுக்கு ரொம்ப சாரி.
கரெக்டு தான், ரெண்டுமே வந்து சேம். நீ கிடச்சதில் வந்து ஏன்னா வேறு யார் வந்தாலுமே வந்து இந்த அளவுக்கு என்னை பார்த்துப்பாங்களான்னு சொல்ல முடியாது. அதில் பயங்கர லக்கி நான் நானுமே. அதுக்கு ஒரு பெரிய thanks. Sorry சொல்லணும்னா இன்னும் நான் வந்து இன்னும் பெட்டராக வந்து என் லைஃப்பில் மூவ் பண்ணணும், உங்களை வந்து இந்த லெவலே வச்சுருக்கேன்றது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. உன்னையும் சரி பாப்பாவையும் சரி, இன்னும் ஒரு நல்ல ஒரு லைஃப், பயங்கரமான ஒரு லைஃப்பாக வந்து பார்த்துக்கணும், நல்லா பார்த்துக்கணும், நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதெல்லாம் வந்து நான் பண்ணல, மீடியமாக தான் பண்ணிகிட்ருக்கேன்னு
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்க.
எனக்கு அப்படி ஃபீல் ஆகுது. அதுதான்
அப்படிலாம் எந்த ஃபீலிங்கும் இல்லை. ஸ்டார்டிங்கில் வந்து ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தோம். அப்புறம் காலேஜ் மாறுறதுனால வந்து ரொம்ப எங்களுக்குள்ள டிஸ்டன்ஸ் ஆகிடுச்சு.
டிஸ்டன்ஸ் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் காஞ்சனா த்ரீ வந்ததுக்கப்புறம் தான் அதை பார்த்துட்டு ரொம்ப இம்ப்ரெசிவ் ஆகி இவருக்கு வந்து கால் பண்ணேன், நல்லா நடிச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேருந்து தான் எங்கள் லவ்வே ஸ்டார்ட் ஆச்சு. இதுக்கு முக்கியமான காரணம் மாஸ்டர் raghava lawrence தான்.
raghava lawrence தான்
எப்பயுமே எங்களுடைய இதயத்தில் எப்பயுமே அவர் வந்து குடியிருப்பார்.
கண்டிப்பாக.
அது எந்த ஒரு ஐயமும் இல்லை அதில்.
ஏன்னா என்னோடய மூவில என்னுடைய லைஃப்பில் வந்து மாஸ்டர் வந்து ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டு. ஏன்னா அவர் இல்லைன்னா வந்து என்னுடைய வாழ்க்கை இந்த அளவுக்கு உயர்ந்திருக்குமான்றது வந்து டவுட்டு தான் கண்டிப்பாக. ஏன்னா அவர் வந்து ஒவ்வொரு விஷயமே வந்து என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது நீ பண்ணுறா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஒரு ஊக்கம் கொடுப்பாரு. நான் படத்தில் மாஸ்டர் படத்தில் நடிக்கணும் மாஸ்டர் பயங்கரமாக எனக்கு ஆசை இருந்தாலும் டக்குன்னு நீ ஏன் கஷ்டப்படுவா நம்ம படத்தில் அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஒரு ரோல் கொடுத்தாரு. அந்த ரோல் வந்து பயங்கரமாக பேச அப்படி இப்போ கூட ரோலில் போனோம்னா டக்குன்னு காசிநாதர் படத்தில் வந்து நீ தானே சூப்பர் சூப்பர் நல்லா நடிச்சிருக்கீங்கன்னு சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி எங்கள் மாஸ்டருக்கு வந்து நான் எப்பவுமே வந்து தேங்க்ஃபுல்லாக தான் இருப்பேன் நான். அதுக்கப்புறம் என் லைஃப்பில் வந்து ஒவ்வொரு டைம்லையுமே மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து பத்திரிக்கை வந்து மாஸ்டர் கொடுத்தோம். நானும் போயிட்டு கொடுத்த உடனே அது கண்டிப்பாக நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அப்போ பிஸியாக இருந்தார். அதனால் ஃபோன்லேயே வந்து விஷயம் சொல்லிட்டார். அதுக்கப்புறம் பாப்பா பிறந்தாங்க. பாப்பா பிறந்து கண்டிப்பாக அப்படியே உடனே மாஸ்டர் கொண்டு போயிட்டு பாப்பாவுக்கு கிஸ்லாம் பண்ணி அதுக்குமே வந்து விஷ் பண்ணார். அந்த மாதிரி இன்னும் அடுத்து இப்போ car வாங்கியிருக்கோம். car வாங்கினது வந்து கண்டிப்பாக மாஸ்டர்கிட்ட போயிட்டு அவரை உட்கார வச்சு நாங்கள் ஓட்டி காட்டினோம். அது கண்டிப்பாக வந்து சொல்கிறேன், இப்போ பிஸியாக இருக்காரு, கண்டிப்பாக வந்து போய் ஓட்டி காட்டணும்.
நாங்க ரெண்டு பேருக்கும் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததுக்கு காரணமே மாஸ்டர் தான். மாஸ்டருக்கு ரொம்ப நன்றி.
இந்த மாதிரி மாற்றுத்திறனாளி நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. நானுமே அவருடைய டீமில் தான் இருக்கேன், ஸ்டூடெண்ட்ஸ் டீமில் தான் இருக்கேன். பசங்களாம் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களை மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வந்து ஏதோ இருக்கேன், ஓகே, நான் என்னால் மேனேஜ் பண்ண முடியுது. நானுமே மாஸ்டரோட சேர்ந்து வந்து சேவ் பண்ண தான் வந்து வெயிட் பண்ணிட்டு கண்டிப்பாக பண்ணுவேன் நான். இது வரைக்கும் மாஸ்டர் வந்து நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து சேவ் பண்ணிட்டு இருக்காரு. எங்களுக்கெல்லாம் மாற்றுத்திறனாளிகள்னாலே வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரா ஆமாம் raghava lawrence மாஸ்டர் தான், அவர் தான்ற மாதிரி எங்களுக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு கடவுள்னே சொல்லலாம்.
மாஸ்டர் தான்.
அவர் அந்த அளவுக்கு இருக்கார்.
பத்து வயசில் விளையாடிக்கிட்டு இருந்தான். விளையாடி இருக்கும்போது க கரண்ட்டு கம்பியில் க வச்சு விளையாடும்போது எலக்ட்ரிக் கம்பியில் விட்டு அது மாதிரி கை இதாகிடுச்சு.
ம்.
உடனே ஆஸ்பத்திரிக்கு போனோம். ரெண்டு கையும் எடுக்கணும் அப்படின்ட்டாங்க. சரின்னு எடுத்துட்டாங்க. அப்புறம்
உங்களுக்கு எங்க விளையாண்டுட்டு இருக்கும்போது உங்ககிட்ட சொன்னப்ப எப்படி இருந்துச்சு அந்த இது?
அந்த இது அது என்ன சொல்கிறதுனே தெரில அப்போ.
ஆ.
ம் ம் என்ன பேசணும் என்ன எடுக்கணுன்னே தெரில அப்போ.
ஆ.
அந்த அளவுக்கு ரொம்ப இதாகிட்டு இருந்தது.
ம். டாக்டர் வந்து என்ன சொன்னாங்க உங்களுக்கு?
டாக்டர் வந்து கை இதாகிடுச்சுங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னாங்க.
ம்.
அப்படி சொல்லும்போது ஒன்றுமே பண்ண முடியல. அது என்ன எனக்கே என்ன பண்ணணும் ஏது செய்யணும் ஒன்றுமே புரியல அப்போ.
ம்.
அப்போ வந்து உங்கள் அப்பாவும் இல்லை. உங்கள் அப்பா வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க.
ம்.
இப்போ போனாரே அவர்.
ம். ஆமா.
அப்போ நான் மட்டும்தான் இருந்தேன். ரொம்ப மனம் உடஞ்சி என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியாமல் அப்படியே எனக்கே மயக்கம் வந்துடுச்சு.
ம்.
அது நினச்சி கேட்டுக்கிட்டு அந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
ஆ. ம்.
எப்படி நான் பையனை இப்படி ஒரு அளவுக்கு கொண்டு வர போகிறோம், எப்படி இதாக போகிறோம், என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோன்னே தெரியல.
ம்.
அது எல்லோரும் சொன்னாங்க, எதுக்கு வச்சுக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்லாம் சொன்னாங்க. என் பிள்ளைய நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம் அப்படின்ட்டு.
ம். வேண்டாம். அப்புறம் தான் மத்தவங்களுக்கு புரியும்.
அது சாவடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சொன்னாங்க.
ஆ.
நான் வேணாம், என் பிள்ளைய நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுவும் பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிட்டேன். அது என்னன்னு சொல்கிறது, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டேன் நான்.
ஆ.
இப்படிலாம் சொல்கிறாங்களே அப்படின்ட்டு.
ம்.
அது வேதனை, ரொம்ப வேதனையாக இருக்கும்.
ம்.
இந்த அளவுக்கு ஆயிடுச்சு பையன், நம்ம என்ன பண்ணுறது, நான் ஓரளவுக்கு கொண்டு வரணும், நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த ஃபீல் தான் இருந்தது.
ம். ஆ.
அந்த பையனை நல்லா கொண்டு வரணும் அப்படின்ட்டு அந்த ஃபீல் தான் இருந்தது எனக்கு.
ம். ம்.
இந்த இப்படிலாம் சொல்கிறவங்கள நம்மளை நல்லபடியாக கொண்டு வரணும், அவங்க வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் நினச்சிருந்தேன்.
ம்.
நான் thanks சொல்லிலாம் வந்து ஒரு இடத்துல முடியாது. ஏன்னா அவ்வளோ பார்த்துக்கிட்டாங்க. யாருமே வந்து வெளியெல்லாம் அவங்க பார்க்கும்போது அப்படி தெரியும். ஏன்னா எப்படி பையனை எப்படி வளர்க்குறது, நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. ஆனால் அப்படி இல்லாமல் வந்து அந்த டைமில் நான் வந்து என்ன பண்ணுவேன்றது தெரியாது.
ம்.
ரெண்டு கை இல்லாமல் அப்படியே அவங்க அவங்க பராமரிப்புலேயே கூட நான் வந்து நாற்பது ஐம்பது வயசு கூட இருந்திருக்கலாம். ஏன்னா இவன் என்ன பண்ணுவான், பண்ண முடியுமா இவனால், ஜஸ்ட்டு உயிர் வாழ்கிற ஒரு ஜீவன்ற மாதிரி தான் வந்து இருந்தது. அந்த டைமில் இல்லை இல்லை இவனால் பண்ண முடியும்னு சொல்லிட்டு என்னை வளர்த்து ஊக்கம் கொடுத்து, என்ன எனக்கு ஒவ்வொரு டைம் நான் டவுனாக இருந்தாலுமே எனக்கு மோட்டிவேஷன் சொல்லுவாங்க, அப்படிலாம் யோசிக்காத, உன்னால முடியும், ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு வளர்க்குறதே வந்து ஒரு பெரிய விஷயம். அது தேங்க்ஸ்லாம் சொல்லி ஒரு வார்த்தையில் முடியாது. அது அது அம்மா அம்மான்ற ஒரு அந்த ஒரு இதால் தான் முடியும். கண்டிப்பாக எங்கள் அம்மா அது கண்டிப்பாக ஸ்பெஷல் தான் எனக்கு.
Remax, my device, my life, coming soon.
Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய் திருதி ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னெண்டு வரை.